அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. 1783வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 2வது மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று உங்கள் மத்தியிலே தேவனுடைய வார்த்தையை கொடுக்க கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். தேவன் நிச்சயமாய் எல்லா சூழ்நிலையிலிருந்து உங்களை விடுவித்து அற்புதங்களை காண செய்வாராக என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடு செய்யப்படப்படுவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த காலை மன்னா நிகழ்ச்சியை பார்க்கிற காலை மன்னா நேயர்களை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக, அவங்க தேவைகளை சந்திக்கும்படியாக, ஆண்டுடைய வருகைக்கு தங்கள் குடும்பத்தையும் தன்னையும் ஆயத்தப்படுத்தும்படியாக ஜெபிப்போம். எல்லா காலை மன்னா நேயர்களையும் தேவன் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 22வது வசனம். கர்த்தருடைய வழிகளை காத்து கொண்டு வந்து நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல வாசிக்கிறோம், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை. இந்த வார்த்தையை நீங்க சொல்ல முடியுமா? நான் சொல்ல முடியுமா? நம்ம இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை சொல்லுகிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையினுடைய ஜீவியம் இருக்க வேண்டும். தாவீது தன்னுடைய முதிர் வயதுல சந்தோஷமாய் நன்றியாய் துதிப்பாடலாய் இந்த அதிகாரத்திலே அவர் பாடியிருக்கிறார். தேவன் தன்னுடைய வாழ்க்கையில செய்த நன்மைகளை சொல்லி துதித்திருக்கிறார். தாவீது ராஜாவாவதற்கு சவுல், அப்சலோம், இஸ்போசேத், சேபா இவர்கள் எல்லாம் தடையாய் இருந்தார்கள். தாவீது ராஜாவதுக்கு தேவனுடைய திட்டம். ஆகவே தாவீது ராஜாவாகிறார். ராஜாவான பின்பு அந்த ராஜா ஆன போஸ்ட்ல இருந்து தாவீதை கீழே இறக்கணும். அதற்காக அவரோடு இருந்தவர்கள் மற்றவர்கள் தாவீதை பற்றி தவறான வதந்திகளை பரப்பி அவரை அந்த ராஜா போஸ்டிங்ல இருந்து கீழே இறக்குவதற்காக அத்தனை சூழ்ச்சிகள் செஞ்சாலும் தாவீது சொல்கிறார், நான் கர்த்தருடைய வழிகளை காத்து கொண்டு வந்தேன் அப்படிங்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவருடைய வழிகளை, கர்த்தருடைய வழிகளை காத்து கொள்ற ஒரு பழக்கம் நமக்கு இருக்கணும். அப்பதான் நம்ம சொல்ல முடியும், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணவில்லைன்னு சொல்லி.
கர்த்தருடைய வழியை காத்து கொள்ளாதது பெரிய துரோகமாய் காணப்படுகிறது. அவர் ராஜாவதுக்கு முன்பும் தடை இருந்தது, ராஜாவான பின்பதுக்கும் தடை வருகிறது. ஆனா எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தருடைய வழிகளை காத்து கொண்டு வந்தார். அதோடு மாத்திரமல்ல, அடுத்த வசனங்களை சொல்றாரு, அவருடைய நியாயங்களை எல்லாம் எனக்கு முன்பாக நிறுத்தினேன், நான் அவருடைய பிரமாணங்களை விட்டு விலகாமல் அவர் முன்பாக மன உண்மையா இருந்து என் துர்க்குணத்துக்கு என்னை விலக்கி காத்து கொண்டேன் அப்படின்னு அவர் சொல்றார். நம்முடைய வாழ்க்கையில கூட இப்படிப்பட்ட ஒரு ஜீவியம் செய்யணும். சூழ்நிலைக்காக மாறிடக்கூடாது. சூழ்நிலைக்காக இயேசுவை நாம் விட்டு விடக்கூடாது. இயேசுவை காண்பித்து கொடுத்து விடக்கூடாது. கர்த்தர் தன்னை எவ்வளவு உயர்த்தினாலும் சரி, உயர்த்தி கொண்டிருந்தாலும் சரி, நம்ம ஒரு நாளும் அவருக்கு விரோதமா துரோகம் பண்ணவே கூடாது. கர்த்தர் வேதனைப்படுவார். ரட்சிப்பின் நோக்கத்தை இழந்து போவோம். தாவீது எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தருக்கு துரோகம் பண்ணாமல் அவர் வாழ்ந்தார். பெலிஸ்தீனாகிய கோலியாத் தாவீதுக்கு விரோதமா, இஸ்ரவேல் பாளையத்துக்கு விரோதமா வந்தாலும் கூட அவர் தேவனையே நம்பியிருந்தார். நம்முடைய வாழ்க்கையில தேவனையே நம்பி இருப்போம். எல்லா நிலைகளிலும் சூழ்நிலைகளிலும் எல்லா பாதைகளிலும் அவரை முன்வைத்து செல்வோம். அவருடைய கட்டளைகளை, கற்பனைகளை, வேத வசனங்களை கை கொண்டு நடப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு பதிலளிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக வருகிறோம். தொடர்ந்து நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி எங்களுடைய வாழ்க்கையினுடைய ஜீவியத்துல எத்தனை தடை வந்தாலும் எத்தனை பிரச்சனை வந்தாலும் நாங்கள் உமக்கு விரோதமாய் துரோகம் பண்ணக்கூடாது ஆண்டவரே. நீர் எங்களை ரட்சித்த அந்த ரட்சிப்பின் நோக்கத்தை எங்க மேல வச்சிருக்கிற திட்டத்துக்கு நேராய் நாங்கள் செல்ல உதவி செய்யுங்க. எங்களுக்கு எத்தனையோ தடைகள், எத்தனையோ விமர்சனங்கள், கவலைகள், பிரச்சனைகள் வந்தாலும் நாங்கள் இன்னும் உமக்குள்ள உறுதி கொண்டு நிற்க உதவி செய்யுங்க. பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், வாழ்க்கையை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.